திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமானின் பொன்னார் கழல்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு ஆஹ் திருவாவடுதுறை ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீ நமச்சிவாயமூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் திருஞான சம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றி இருபத்தி நான்காவது சன்னிதானம் இருக்கும் திசை நோக்கி வணங்கி கொண்டு ஆஹ் Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள்ளே செல்லலாம். இன்று நாம் திரு வேணுபுரம் தலத்துக்குரிய பதிகத்தை பார்க்கலாம். திரு மயிலையிலே பூம்பாவையை உயிர்ப்பித்த ஞானசம்பந்த பெருமான், அதன் பின்பு அருகில் இருக்கக்கூடிய திருவான்மியூர், திரு இடைச்சுரம், திருக்கழுக்குன்றம், அச்சிறுபாக்கம், அரசிலி, புறவார் பனங்காட்டூர் இந்த தலங்களை எல்லாம் வழிபட்டு அடியார்கள் கூட்டத்தோட ஆனந்த நடராஜ பெருமான் நடனம் செய்யக்கூடிய தில்லையம்பதி தில்லையம்பதியோட எல்லையை வணங்கி திரு கழுமலம் சென்றடைந்து சீர்காழியை தூரத்தே பார்த்ததும் பல்லக்க விட்டு இறங்கி பாடிய பதிகம் இது. சரி, இப்ப அந்த பதிகத்தை பார்க்கலாம். வேணுபுரம் என்பது சீர்காழியின் பன்னெண்டு பெயர்கள்ல ஒன்று. முதல் பாடல், வண்டார் குழல் அறிவையோடு பிரியா வகை பாகம் பெண்தான் மிக ஆனான் பிறை சென்னி பெருமானூர் தண்டாமரை மலராள் உரை தவள நெடுமாடம் விண் தாங்குவ போலும் மிகு வேணுபுரம் இதுவே. வேணுபுரம் அதுவே. அதனால வண்டுகள் மொய்க்கக்கூடிய கூந்தலை உடைய பெண் யாரு? உமையம்மை. அவளை தன்னில் பிரியாதிருக்க தன் மேனியோட இடப்பாகத்துல அவளுக்கு இடம் கொடுத்து பிரியா வகை பாகம் பெண் தான் மிக ஆனான். இல்ல இடப்பாகத்துல பெண்ணை வச்சு அர்த்தநாரீஸ்வரராக உமையொரு பாகனாக இருந்து அப்படிப்பட்டவர் என்ன பண்றாரா? பிறை சென்னி, இந்த பிறை அணிந்த திருமுடியை உடையவர். சென்னினா தலை, இதுல சுவாமியுடைய திருமுடியை குறிக்கிறது. அப்படி அணிந்த பெருமானுடைய ஊர் தன் தாமரை, குளிர்ச்சியான தாமரை மலரில் உறைந்திருக்கக்கூடிய திருமகள். மலராள் என்பது திருமகளை குறிக்கிறது. அவள் வீட்டிற்கும் அந்த அந்த திருமகள் வாழக்கூடிய வெண்மையான பெரிய மாடங்களை உடைய, அதாவது விண்ணை தாங்குவது போல உயர்ந்து இருக்கான்.
அப்படிப்பட்ட அந்த வேணுபுரம் இதுதான் என்று நமக்கு எடுத்து காட்டுகிறார். சரி, அப்ப அம்மையை விட்டு எப்போதும் பிரிய கூடாது என்பதால் இடப்பாகத்தை அம்மைக்கு கொடுத்து வைத்திருப்பது. தவளம் என்பது வெண்மையை குறிக்கிறது இங்கு. இனி அடுத்த பாடல். படைப்பு நிலை இறுதி பயன் பருமையோடு நேர்மை கிடை பல்கணம் உடையான் கிரி பூத படையான் ஊர் புடைப்பாளையின் கமுகின் நொடு புன்னை மலர் நாற்றம் விடைத்தே வரு தென்றல் மிகு வேணுபுரம் அதுவே என்பது பாடல். படைப்புங்கிறது சிருஷ்டியை குறிக்குது, படைத்தல். நிலை என்பது திதி என்று சொல்லக்கூடிய காத்தலை குறிக்கிறது. இறுதி என்பது சம்ஹாரம் என்று சொல்லக்கூடிய அழித்தலை குறிக்கிறது. பயன் அப்படின்னா அந்த முத்தொழிலின் பயனாகிய வீடு வேறு. அப்ப அந்த அப்படி அந்த முத்தொழிலின் பயனாகிய அந்த வீட்டின்பத்தின் வடிவாக இருப்பவர் பெருமான். அடுத்து என்ன சொல்லியிருக்கு? ப பருமை நமக்கு தெரியும், பருப்பொருள். நேர்மைனா நுண்பொருள். அணுக்கு அணுவாவும் இருப்பாரு, பிரம்மாண்டமாவும் இருப்பாரு. அவருக்கு மேல பெரிய பொருள் எதுவுமே கிடையாது. சரி, அதனால அதை சொல்லிட்டு அடுத்து அப்படி பெரு அப்படிப்பட்ட பெருமான் எப்படி இருக்கிறார் என்றால் கிடை பல்கணம் உடையான். கிடை என்பது வேதத்தை ஓதக்கூடிய கூட்டம். அதனால அந்த வேதத்தை ஓதக்கூடிய கணங்களை உடையவன். கிரி பூதப்படையான் ஊர். கிரினா வஞ்சகமான, வஞ்சகமான பூத படைகளை உடையவனுடைய ஊர், அதாவது சிவபெருமான். இதையெல்லாம் உடைய சிவபெருமானது ஊர் எது என்றால் புடைப்பாளையின் கமுகின் நொடு, அதாவது பக்கங்கள்ல வெடித்து மலர்ந்திருக்கக்கூடிய பாளை, கமுகு, புன்னை, புன்னை மலர் நாற்றம் இல்லையா, அந்த பூக்களோட மனம் எல்லாம் தாங்கி விடைத்தே வரும் இல்லையா, ஆஹ் அந்த மனத்தை தாங்கி மெல்லன பெருமிதத்தோடு வருது. அதாவது அதுல வேறுபடுத்தி ஒவ்வொரு மனமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால அதெல்லாம் காட்டி மென்மையா அப்படியே வரக்கூடிய தென்றல் காற்று மிகுந்து வீசக்கூடிய வேணுபுரம் என்று சொல்ற. முதல் பாடல்ல மாடங்களை சொன்னாரு, ரெண்டாவது பாடல்ல நல்ல பூக்களின் நறுமணத்தோடு தென்றல் வருகிறது என்று நமக்கு அதிலே எடுத்து காட்டுகிறார். எல்லா ஐந்தொழிலும் பெருமான் செய்கிறார்களே, ஐந்தொழிலும் முத்தொழிலா சுருக்கி இந்த பாடல்ல சொல்லப்பட்டு.
அதற்கு அடுத்தாற் போல கடந்தாங்கிய கரியை ஆஹ் அவர் வெறுவ உரி போர்த்து படந்தாங்கிய அரவக்குழை பரமேட்டிதன் பழவூர் நடந்தாங்கிய நடையார் நல பவளத்துவர் வாய்மேல் விடந்தாங்கிய கண்ணார் பயில் வேணுபுரம் அதுவே என்று சொல்லுகிறார். அதாவது தார்காவனத்து முனிவர்கள் ஏவுன மதநீர் ஒழுகக்கூடிய யானை, கடம் என்பது மதநீரை குறிக்கிறது, கரி அப்படிங்கிறது யானையை குறிக்கிறது. அந்த யானையை அந்த முனிவர்கள்லாம் இவர் மேல ஏவ அவங்கெல்லாம் பயந்து அஞ்சும்படியாக அதை உரித்து போர்த்தியவர். யானையை உரிப்பது ஒன்றும் எளிதான செயலே கிடையாது. செதில் செதிலா இருக்கும் அதோட தோல். அதை உரிச்சு அதோடய அதை போர்த்துனா உயிரோடவே இருக்க முடியாது. அந்த காலத்துல மரண தண்டனைக்கு அதை வச்சு போர்த்துவாங்களாம். காத்து போகாது, சுவாசம் இருக்காது, அதனால அப்படி இறந்து போயிடுவாங்க அப்படின்ட்டு. ஆனா இவரு அதை நன்ற அவங்க எல்லாம் அஞ்சும்படியாக உரித்து போர்த்தவர். உரிக்கிறது ஒரு வீரம், போர்த்தி இருப்பது ஒரு வீரம். அடுத்து அஹ் படந்தாங்கிய அரவக்குலை இல்லையா, படத்தோடு கூடிய பாம்பை காதில் குலையாக அணிஞ்சிருப்பார். நாகாபரணர் இல்லையா, உச்சியில இருந்து பாதம் வரைக்கும் எல்லா இடத்துலயும் நாகம் அணிஞ்சிருப்பாரு. காதுல அணிகலனாகவும் குலையாகவும் அணிந்திருக்கிறார். அப்படிப்பட்ட பரமேட்டிதன் பழவூர். பரமேட்டிங்கிறது சிவபெருமானை குறிக்குது. பழவூர் அப்படிங்கிறது மகா பிரளய காலத்திற்கும் தொன்மையாக இது இருந்திருக்கு. இந்த ஊர் வந்து தெரியல நமக்கு, எப்போதுமே இந்த ஊர் அழியாது, அதனாலதான் தோணிபுரம்னே பேரு. சரி, அதுக்கு அடுத்தாற் போல நடந்தாங்கிய நடையார் அப்படின்னா நடனத்துக்கு என்ற ஜதி வைப்பை தாங்கிய நடையை உடையவர்கள். நல பவளத்துவர் வாய்மேல், அதாவது ஆஹ் அழகான பவளம் போன்ற சிவந்த வாயையும் அதுக்கு மேல விடந்தாங்கிய கண்ணார், விஷத்தன்மையுடைய கண்களையும் உடைய மகளிர் பலர் வாழக்கூடிய வேணுபுரம் என்று இந்த ஊரை விரிக்கின்றார். நோக்கினாரை கொல்லும், அதனால மேல் விடம், வாய்மேல் விடந்தாங்கிய ஆஹ் இப்படின்னு நமக்கு அதுல அழகா எடுத்து சொல்றாரு. கண் கண்ணுன்னு கொண்டாந்து காட்டுறாரு. இந்த கண்ணுல அவ்வளவு நஞ்சு இருந்தது பெண்களுக்கு அப்படின்னு சொல்றாரு. சரி, இனி நாலாவது பாடல். தக்கன் தவம் செய்து தாட்சாயினியை மகளாக பெற்று சிவபெருமானுக்கு திருமணம் முடித்து கொடுத்து, அதனால ஒரு செருக்கு வந்துருது அவனுக்கு. அவரையே அவமதித்து அவன் யாகம் செய்கின்றான். அதுக்கு தாட்சாயினி ஆஹ் சுவாமி, அதாவது சுவாமி அம்மாள் ரெண்டு பேருமே அவன் அழைக்கல.
மேலும் தந்தைக்கு அதை எடுத்து சொல்லணும்னு அங்க போனாங்க அம்பாள், அவங்கள அலட்சியப்படுத்தி அவமதித்தான். ஆகையால் பெருமான் வீரபத்திரரை அனுப்பி அந்த வேள்வியில கலந்துகிட்ட எல்லாருக்கும் தண்டனை கொடுக்கிறார். ஆஹ் ஏன்னா அந்த தேவர்களுக்கு ஒரு நன்றி உணர்வு இருந்திருக்கணும். இந்த பாற்கடல்ல அவங்க அமுதம் வேண்டி கடைய நஞ்சு வந்தது. அந்த நஞ்ச அவங்க வந்து அதாவது அதோட வேகத்தையே இவங்களை ஆலம் ஹாலம் ரெண்டு விஷயம் சேர்ந்தது. அதனால அவங்க என்ன செஞ்சாங்க, எல்லாருக்கிட்டையும் போய் எல்லாரும் கடைசியா சுவாமிகிட்ட போன்னு சொல்லி சுவாமிகிட்ட போய் காலில் விழும்போது சுவாமி வந்து அவங்கள பாதுகாத்து கொடுத்தாரு. அந்த நன்றியை அவங்க மறக்காம இருந்திருக்கணும். ஆனா அதை அவர்கள் மறந்து விட்டார்கள். அதை மறந்து தக்கன் செய்த யாகம் சிவபெருமானை இழிவுபடுத்தி அழைக்கவில்லை என்று தெரிந்தும், ஏன்னா வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு வேள்வி தலைவன் வந்து சிவபெருமான் தான், வேள்வியின் வடிவமும் சிவபெருமான் தான், அதுல கொடுக்கக்கூடிய நெய்வேத்தியம் அந்த அவிர்ப்பாகமும் அவருக்குத்தான். ஆனா அப்ப அவரை புறந்தள்ளி இவர்கள் இந்த யாகம் செய்கிறார் என்றால் தக்கன் செய்த யாகத்துக்கு தேவர்கள் சென்று கலந்து கொண்டது மிக மிக பெரிய தவறு. அதனால தக்கனுக்கு என்ன தண்டனைன்னு பார்க்கும்போது தக்கனது தலையை தக்கன் தன் சிரம் ஒன்றினை அறிவித்தவன் சொல்லும்போது வீரபத்திரர் தான் போய் அந்த சிரச அரிச்சிருந்தார், தலையை எடுத்துடுறாரு. அந்த அந்த மாதிரி ஒரு துர்சிந்தனை இருந்த மூளை இருந்த இடம் தலை, அதனால அதை எடுத்தாச்சு. அடுத்து அவன் தனக்கு மிக்க வரம் அருள் செய்த எம் விண்ணோர் பெருமான். அதுக்கப்புறம் தக்கன் வந்து தன்னோட தவறை உணர்ந்து அவரை வேண்டிய போது அவனுக்கு மிகுதியான வரங்களை எல்லாம் வழங்கிய வானோர் தலைவனாகிய சிவபெருமானுடைய ஊர் எப்படி இருக்குமா? பக்கம் பல மயிலாடிட மேகம் முழவதிர, இல்லையா? மேகங்கள் முழவா ஒலிக்குது, நால் பக்கமும் மயில்கள் வந்து அழகாக ஆடுது. அது மட்டும் இல்லாம மிக்க மது வண்டார் பொழில், இல்லையா? அஹ் நல்ல மிகுதியான தேன், அந்த தேனை வண்டுகள்லாம் என்ன செய்த அருந்தக்கூடிய வளமான பொழில்கள் எல்லாம் நிறைந்துள்ளன என்று சொல்லுகிறார். சரி, இனி அடுத்த பாடல் நானாவித உருவாய் நமை ஆழ்வான் என்று சொல்லுகிறார். நணுகாதார் வானார் திரிபுரம் மூன்று எரி உண்ண சிலை தொட்டான் தேனார்ந்தெழு கதலி கனி உண்பான் திகழ் மந்தி மேல் நோக்கி நின்றிறங்கும் பொழில் வேணுபுரம் அதுவே என்பது பாடல். அப்ப நானாவித உருவாய் நமை ஆழ்வான், அதாவது யாரு ஓ அந்த வழிபடக்கூடியவங்க மனசுல எப்படி நினைக்கிறாங்களோ அந்த வடிவத்துல பெருமான் இருப்பார்.
ஆரொருவர் உள்குவார் உள்ளத்துள்ளே அவ்வுருவாய் நிற்கின்ற அருளும் தோன்றும் என்று அப்பர் சுவாமிகளும் சொல்வார். சரி, அடுத்து அந்த நணுகாதார் வானார் திரிபுரம் மூன்று, அதாவது தன்னை நணுகாமல் தன்னை சாராமல் வானில் திரிந்து கொண்டிருந்த இந்த முப்புராதிகள் மூன்று திரிபுரத்தின் அசுரர்கள் வெந்து அழியுமாறு எரி உண்ண சிலை தொட்டான். அந்த முப்புறமும் வெந்து அழியும்படி தன்னுடைய வில்லை வளைத்து எரியூட்டியவன். அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய ஊர் இல்லையா எது என்றால் தேனார்தெழு கதலி கனி உண்பான் திகழ் மந்தி இல்லையா. என்னதான் தேன் நிறைந்த இந்த மரத்துல அமர்ந்திருக்க மந்திகள் வந்து தேன் சுவை பொருந்தியனதாக பார்த்து பழுத்து இருக்கக்கூடிய வாழை பழங்களை கண்டு அதை உண்ணும் பொருட்டு மேல் நோக்கியவாறு தாம் ஏறி பறிக்க இயலாத தன் நிலைக்கு வருந்தும் பொழில்கள் சூழ்ந்த வேணுபுரம் என்று சொல்லுகிறார். வாழை மரத்துல குரங்கு ஏறாது, அதனால அதை அப்படி சொல்றாரு, நமக்கு எடுத்து சொல்றாரு. அப்ப எப்படி தியானிக்கின்றோமோ அடியார்கள் அப்படி அந்த வடிவத்தில் இறைவன் அருள் புரிவார் என்ற ஒரு அருமையான செய்தியை நமக்கு இந்த பாடலிலே எடுத்து காட்டியிருக்கிறார். தொடுதல் என்பது செலுத்துதல். அந்த சிலையை தொட்டார் அப்படின்னா செலுத்துறதுன்னு தான் பொருள் தருது. அவருக்கு கருவிகரணங்களே வேண்டாம், எல்லாத்தையும் சங்கல்ப மாத்திரையிலே செய்யக்கூடியவர் பெருமான். இந்த தேன் கதலிங்கிற ஒரு வகை வாழை, அதைத்தான் தேனார் தெழு கதலி, கதலினா வாழை மரம்னு அர்த்தம். அப்ப மங்கி மேல் நோக்கி ஏறி பறிக்க முடியாத நிலைக்கு இல்லையா, அதை வந்து வருத்தப்பட்டு இந்த இயற்கை இப்படி இருக்கேங்கிற மாதிரி வருத்தப்பட்டு சொல்ற மாதிரி அந்த பாடல் அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்றோம். இனி அடுத்த பாடல், மண்ணோர்களும் விண்ணோர்களும் வெறுவ மிக அஞ்ச கண்ணார் சல மூடி கடலோங்க உயர்ந்தாமூர் தன்னார் நறுங்கமலம் மலர் சாய இளவாழை விண்ணார் குதி கொள்ளும் வியன் வேணுபுரம் அதுவே என்று சொல்லுகிறார். மண்ணோர்கள் மண்ணுலகத்துல வசிப்பவர்கள், விண்ணோர்கள் விண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள், எல்லோரும் வெறுவி மிக அஞ்ச இல்லையா, நடுங்கி ரொம்ப அஞ்சும்படியாக நிலமெல்லாம் நிறைந்த நீர் மூடி கடல் ஊழி வெள்ளமா ஓங்குது, கண்ணார்ச்சலம் மூடி கடலோங்க உயர்ந்தான் ஊர். அப்ப அந்த வெள்ளத்துல அழியாம உயர்ந்த தோணியாக தோன்றுமாறு செய்த சிவபெருமானுடைய ஊர் எது?
அதாவது குளிர்ச்சியான மனம் கமழும் தாமரை மலர்கள் சாயுமாறு இளவாழை மீன்கள் வானிடை எழுந்து குதிக்கக்கூடிய நீர்வளம் நிறைந்த பெரிய வேணுபுரம் என்று வியன் வேணுபுரம் என்று அதை எடுத்து காட்டுகிறார். நிலமெல்லாம் நிறைஞ்சு நீர் மூடிருது. அப்படி மூ மூடி ஓங்க உயர்ந்தான் ஊர் இல்லையா? அது எது அப்படின்னா வேணுபுரம் என்று நமக்கு மிக அழகாக அதனை எடுத்து காட்டுகிறார். இனி ஆஹ் ஏழாவது பாடல் நமக்கு இல்லை, கிடைக்கவில்லை, செல்லரித்திருக்கலாம். இனி எட்டாவது பாடல். மலையான் மகள் அஞ்ச வரை எடுத்த வலி அரக்கன் தலை தோளவை நெறிய சரண் உகிர் வைத்தவன் தன் ஊர் கலையாரோடு சுருதி தொகை கற்றோர் மிகு கூட்டம் விலையாயின சொற்றேர் தரு வேணுபுரம் அதுவே என்பது பாடல். மலையான் மகள் யாரு? மலைமகள் வந்து பார்வதி தேவி. அவள் அஞ்சும்படி அந்த கைலை மயில மலையை பெயர்த்தெடுத்த வலிமையுடைய ராவணன், அவனுடைய தலைகள் பத்து தலைகளும் இருபது தோள்களும் நெறியும்படி. சரண் அப்படிங்கிறது பெருமானுடைய திருவடியை குறிக்கிறது. ஆகையால் தன்னுடைய ஆஹ் பாதத்தால் அவனுடைய தலையும் தோள்களும் நெறியும்படி ஊன்றிய சிவபெருமானுடைய ஊர் இல்லையா? சரி என்று மிக அழகாக சொல்லி, அது எந்த ஊர் என்றால் கலை ஆறு அப்படிங்கிறது இந்த இடத்துல நமக்கு வந்து ஆறு அங்கங்கள் அதை குறிக்கிறது. அதுக்கப்புறம் என்ன கொடுத்திருக்கு? ஸ்ருதி. ஸ்ருதினா வேதம். அப்ப ஸ்ருதி தொகை அப்படின்னு சொல்லும் போது சாகைகளின் கூட்டமாகிய வேதம் அதை சொல்லி, கற்றோர் மிகு கூட்டம் இல்லையா, இதையெல்லாம் நன்றாக கற்ற தமிழ் கூடக்கூடிய கூட்டத்தில் விலை மதிப்புள்ள சொற்களை தேர்ந்து பேசக்கூடிய கல்வி நலம் சான்றவர்கள் வாழக்கூடிய தலம்தான் வேணுபுரம். இதுதான் சிவபெருமான் விரும்பி உறையும் தலம். அப்போ ராவணனோட தலையும் தோளும் நெறியும்படியா விரலோட நுனியை ஊன்றி மரக்கருணை செய்த சுவாமி எப்போதும் தவறு செய்யாட்டா அறக்கருணை, நேரே அருள் கிடைக்கும். தவறு செய்தால் தண்டித்து திருத்தி அதுக்கப்புறம் அருள் செய்வாரு, அது மரக்கருணை. தட்சனுக்கு ராவணனுக்கெல்லாம் கிடைச்சதெல்லாம் மரக்கருணை. அதனால மரக்கருணை காட்டிய காட்டியது எதுக்காகன்னா வரையை எடுத்ததுக்கு, அதாவது அந்த மலையை தூக்குனதுக்காக அல்ல, அம்பாளுக்கு அச்சம் விளைவித்ததால்.
என்பது அதுல சொல்லப்பட்டிருக்கு. சரி, அடுத்து பெருமதியுள்ள சொற்கள் இல்லையா, அதெல்லாம் இருக்கக்கூடிய, அதை பேசக்கூடிய சான்றோர்கள் வாழக்கூடிய வேணுபுரம் என்று சீர்காழியின் சிறப்பை நமக்கு எடுத்து காட்டியுள்ளார். இனி வயமுண்டவ மாலும் அடி காணாது அலமாக்கும் பயனாகிய பிரமன்படு தலையேந்திய பரனூர் கயமேவிய சங்கந்தரு களிவிட்டுயர் சென்னல் வியன் மேவி வந்துறங்கும் பொழில் வேணுபுரம் அதுவே என்பது பாடல். வயம் உண்ட இல்லையா, உலகம். வயம் என்பது வையம் என்பதோட போலி, அது வந்து உலகத்தை குறிக்கிறது. அந்த உலகை உண்ட திருமாலும் தன் அடிகளை காணாமல் அலமாறும்படி செய்தவர் யாரு? சிவபெருமான். மக்கள் அடையத்தக்க பயன்களில் ஒன்றாகிய பிரம்மலோகத்தை உடைய தலை கிள்ளப்பட்டது இல்லையா, பிரம்மன் பிரம்மனோட தலை கிள்ளப்பட்டு அந்த தலையோட்ட கையில சுவாமி வச்சிருப்பார். அதை ஏந்தியவனும் ஆகிய சிவபெருமானுடைய ஊர் எது என்றால் ஆழ்ந்த நீர்நிலைகளில் வாழக்கூடிய சங்குகள் கடல் தரும் உப்பங்களியை விட்டு சென்னல் விளைந்த அகன்ற வயலில் வந்து உறங்கக்கூடிய வேணுபுரம் என்று சொல்லுகிறார். அப்போ கடலையும் பேசியாச்சு, வயலையும் பேசியாச்சு, உப்பங்களிய பத்தியும் இதுல சொல்லியாச்சு. அப்ப அந்த தளத்துல உள்ள எல்லா மரம் செடி கொடி எல்லா செழிப்பையுமே சொல்லிக்கிட்டே வாரு. சரி, அடிகாணாத அலமாக்கும் அப்படின்னு சொன்னது திருவடியை காண பெறாமல் சுழலக்கூடிய தன்மை. அப்ப அலமாக்கும் பரன் என்றும் ஏந்திய பரன் என்றும் தனித்தனியே கூட்டணும். பயனாகிய பிரம்மன் என்பது அந்த இடத்துல என்ன பொருள் தரும்னா அச்சத்தை உடையவனாகிய பிரம்மன். ஏன்னா அவன் தலை கிள்ளப்பட்டதுனால அவன் அச்சத்துல இருக்கிறான். கயம் அப்படிங்கிறது ஆழ்ந்த நீர்நிலையை குறிக்குது. சரி, அப்போ சங்கு வந்து உப்பங்களியை விட்டுட்டு வயல்ல வந்து உறங்குது வேணுபுரத்துல என்று அழகாக சொல்லி அந்த தளத்துல சென்னல் வந்து அழகாக விளைகிறது, அது வேணுபுரம், அது பெருமான் ஊர் என்று நமக்கு எடுத்து காட்டியுள்ளார். இனி அடுத்த பாடல். மாசேரிய உடலார் அமன் குழுக்களோடு தேர தேசேறிய பாதம் வணங்காமை தெரியானூர் தூசேறிய அல்குல் துடி இடையார் துணை முலையார் வீசேறிய புருவத்தவர் வேணுபுரம் அதுவே என்று சொல்லுகிறார். அழுக்கு ஏறிய உடலை உடைய சமணர்கள் குளிக்க மாட்டாங்க.
அமன் அப்படிங்கிறது சமணர்களை குறிக்குது. சமணர்களோட குழு அப்படிங்கிறதுனால கூட்டத்தோடு, தேரர் தேராத பௌத்தர்கள், பௌத்த மதத்தை சேர்ந்த தேரர்களும், தேசுன்னா ஒளி, அந்த ஒளி பொருந்திய திருவடிகளை, அந்த பாதம் வணங்காமை, திருவடிகளை வணங்காமையால் அவர்களால் அறியப்படாத அந்த சிவபெருமானுடைய ஊரு. தூசேரிய இல்லையா, அழகான ஆடை அணிந்து சிற்றிடையும் அஹ் பருத்த முலைகளையும் உள்ள பெண்கள், அவங்களுடைய புருவம் எப்படி இருக்குமா, ஆடவர் மேல் தம் குறிப்பு உணர்த்தி நெறியும் உருவங்கள் இல்லையா. ஆக அப்படி உடைய புருவத்தையும் உடைய அழகான மகளிர் வாழ வாழக்கூடிய வேணுபுரம் என்ற ஊர் என்று சொல்லியிருக்கிறார். இந்த பத்தாவது பாடல்ல புறப்புற சமைத்தவராகிய பௌத்தர்களையும் சமணர்களையும் பற்றி சொல்லியாச்சு. இனி பதினோராவது பாடல் அதிக பயன் சொல்லணும். வேதத்தொலியானும் மிகு வேணுபுரம் தன்னை பாதத்தினின் மனம் வைத்து எழு பந்தன் தன பாடல் ஏதத்தினை இல்லா இவை பத்தும் இசை வல்லார் கேதத்தினை இல்லார் சிவகதியை பெறுவார் என்றார். ரொம்ப ஒரு உயர்ந்த பலனை சொல்லி இருக்கக்கூடிய பதிகம். பொதுவா வினை நீக்கம் சொல்லப்பட்டிருக்கும், பாவம் தீரும், தொல்வினை தீரும் என்றெல்லாம் சொல்லியிருப்பாரு, வினை தொகுதி நீங்கும் என்றெல்லாம் சொல்லியிருப்பாரு. ஆனா இதுல வந்து இப்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, மங்கள ஒலிகளோடு வேதத்து ஒலியும் மிக்கு தோன்றக்கூடிய, அதாவது எப்போதும் அந்த வேணுபுரத்துல வேதம் ஒலித்து கொண்டே இருக்கிறது. இடைன்னு சொல்லிட்டார் இல்லையா, கூட்டமா இருந்து வேதம் ஒலிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்ப மங்கள ஒலியும் இருக்கு, வேதத்து ஒலியும் இருக்கு. அந்த தலத்துல இருக்கக்கூடிய வேணுபுர பெருமானோட பாதங்களை மனதில் கொண்டு பாடப்பட்ட ஞான சம்பந்தரின் அப்படின்னு சொல்லிட்டு பாடல் எப்படிப்பட்டதுன்னா, ஏதத்தினை இல்லா இவை பத்தும் இசை வல்லார் இல்லையா. அதாவது துன்பம் தராத இந்த பத்து பாடல்களை, அதாவது இந்த பதிகத்தை இசையோடு, இசை வல்லார்னா இசையோடு பாட வல்லவர்கள் கேதத்தினை இல்லார். கேதம்னா துயர், அவங்களுக்கு துயர் கிடையாது. அது மட்டும் இல்ல, ஒரு பலன் சொல்லல, ரெண்டு பலன். ஒண்ணு வந்து துயர் இருக்காது, ரெண்டாவது வந்து சிவகதியை அடைவார்கள், அதாவது முக்தி பேரையும் அது தரும் என்று மிக அழகாக பதிக பலனை நமக்கு எடுத்து காட்டியுள்ளார். அற்புதமான ஒரு பதிகம். நாம எப்படி இருக்கணும், நமக்காக, அதாவது நம்ம வழிபடக்கூடிய பெருமான் வந்து தாதான்மிய சம்பத்தில் அர்த்தநாரியாக அம்பாளோட வீட்டிலிருந்து நமக்கு அனுகிரகம் செய்கின்றார். அதை பல இடத்துல நமக்கு எடுத்து எடுத்து சொல்லியாச்சு. ஏன்னா நம்மை வந்து சுவாமி கிட்ட கூட்டிட்டு போறதே அருள் சக்தி தான். அதனால அதை நமக்கு தெளிவா எடுத்து சொல்லி அவள் மூலம்தான் நமக்கு அந்த சக்தி நிபாதமும் நிகழணும்.
அப்படிங்கிறதுனால அம்பாளை பற்றி நமக்கு சிறப்பாக அருள் சக்தி இல்லை, அதனால அவளை பத்தி பல பதிகங்கள்ல எடுத்து காட்டியிருப்பாரு. சில தலங்கள்ல பேரே வரும், ஆஹ் இதுதான் அம்பாள் பேரு அப்படிங்கிற மாதிரியே நமக்கு அழகாக வரும் என்றும் நாம பாக்குறோம். அதனால ஆஹ் ஒரே அம்மையப்பர் தான், ஆனா நம்ம ஒவ்வொரு தலத்துக்கும் ஒவ்வொரு பேர் வச்சு நம்ம அவங்கள வணங்குறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரிந்த ஒரு விஷயம்தான் இல்லையா? அதனால பல தலங்கள் இருக்கு, அதுல இது வேணுபுரம் என்பது சீகாழியைத்தான் குறிக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நம்ம அந்த மூன்று நிலையாக அங்கே அஹ் பிரம்மபுரீஸ்வரரும் திருநிலை நாயகியும், அதுக்கப்புறம் ஆஹ் அதுல வந்து அந்த கோயில்ல ஞான சம்பந்த பெருமானுக்கும் ஒரு சின்ன ஆலயம் இருக்கு. அதனால அது சோமாஸ்கந்த நிலையை நமக்கு ஞாபகப்படுத்துறதுங்கிறத ஞாபகத்தை வச்சுக்கலாம். அப்புறம் தோணி சிகரத்துல யாரு இருக்கிறா, அதாவது அந்த சி சிகரத்துல யார் இருக்காங்கன்னா பெரிய நாயகரும் பெரிய நாயகியும். அந்த பெரிய நாயகரை தான் நம்ம தோணி அப்பர் அப்படின்னு சொல்றோம். ஆஹ் அதுக்கு அடுத்தபடியாக ஆஹ் மேல வந்து சட்டநாதரும் இருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். முருகப்பெருமான், காளி, பிரம்மன், இந்திரன், அப்புறம் நம்மளுடைய நால்வர் பெருமக்கள், பட்டினத்தடிகள், நம்பியாண்டார் நம்பிகள், சேக்கிழார் பெருமான், அருணகிரிநாத பெருமான் எல்லாரும் போற்றி வழங்கியிருக்காங்க. கணநாத நாயனார் அவதரிச்ச தலம். திரு கைலாய பரம்பரையில வந்து அருள் நமச்சிவாயர், கங்கை மெய்கண்டார், சிற்றம்பல நாடிகள் இவங்கெல்லாம் வாழ்ந்த தலம் என்றெல்லாம் இதற்கு மிகவும் ஒரு சிறப்பு இருக்கு. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அர்த்த ஜாமத்துல ஸ்ரீ சட்டைநாதருக்கு விசேஷ வழிபாடு நடைபெறும். அப்புறம் சித்திரை மாதத்துல ரெண்டு பேருக்கும் திருவிழா நடைபெறுது, சுவாமிக்கும் அம்பாளுக்கும். அதுல கண்டிப்பாக ஞானசம்பந்த பெருமானுக்கு திருமுலைப்பால் கொடுத்த திருவிழாவும் நடக்கும் என்பதெல்லாம் இந்த தலத்தை பற்றி நாம் அறிந்து வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு செய்தி. ஆனா அதையும் நமக்கு அழகா எடுத்து சொல்லி பெருமான் நமக்காக ஐந்தொழிலை செய்வதை இரண்டாவது பாடலிலே சொல்லி, மூன்றாவது பாடலிலே பெரிய ஒரு வீரம் அந்த யானையை உரித்து போர்த்தியது, அந்த தாருகாவனத்து முனிவர்கள் ஏவியது அதையும் சொல்லி, நான்காவது தக்கனை தண்டித்து, முதல்ல தண்டனை கோபப்பிரசாதம் என்று சொல்லுவார்கள், முதல்ல தண்டனை அப்புறம் வரும். அதனால அதை சொல்லிட்டு ஆஹ் அவனுக்கு வரம் கொடுத்த வரலாறை சொல்லி, அப்புறம் நம்ம எப்படி அவரை தியானிக்கின்றோமோ அந்த வடிவத்துல அவர் நம்ம மனசுக்கு கண்டிப்பாக வந்து அருள் பாலிக்கிறார் என்று சொல்லி, தன்னை எண்ணாத அந்த திரிபுராதிகளை எல்லாம் அவர் சம்ஹாரம் செய்ததையும் நமக்கு எடுத்து சொல்லி, அதற்கு அடுத்தபடியாக எல்லா லோகத்துல இருக்கவங்களும் பிரம்மாண்டம் தான் வணங்குறாங்க அப்படின்னு சொல்லும் போது இந்த தலம் எப்படி இருக்குன்னா நல்ல நீர் வளமும் இருக்கு, நில வளமும் இருக்கு. நீர் வளத்துல நல்ல அந்த இள வாழை மீன்கள்லாம் அழகாக நீந்தி கொண்டு இருக்கிறது என்பதை எல்லாம் பார்த்தோம். அதற்கு அடுத்தபடியாக எட்டாவது பாடலிலே ஆணவத்தின் வடிவமாக இருக்கக்கூடிய ராவணனை அடக்கிய நிலையை வந்து நமக்கு மிக அழகாக எடுத்துக்காட்டி, ஒன்பதாவது பாடலிலே செருக்கோடு யான் எனது என்னும் செருக்கோடு அடிமுடி தேடிய பிரம்ம விஷ்ணுக்களுக்கு அடிமுடி காட்டாது ஆஹ் அப்படியே அண்ணாமலையாக இருந்தார் அல்லவா, அந்த தகவலை நமக்கு எடுத்து காட்டி, அதற்கு அடுத்தபடியாக ஆஹ் சமணர்களையும் பௌத்தர்களையும் பற்றி சொல்லி ஆஹ் அவங்க வந்து சிவபெருமானுடைய திருவடிகளை வணங்காமல் இருந்தது தவறு என்பதை அழகாக இதிலே எடுத்துக்காட்டி, அந்த தலத்தில் வாழக்கூடிய பெண்களை பற்றியும் நமக்கு எடுத்து சொல்லி, அதற்கு அடுத்தாக நிறைவாக நிறைவு பாடல்ல இந்த பலச்சுருதின்னு சொல்லுவாங்க வடமொழியில, அது மாதிரி அந்த நிறைவு பாடல்ல எப்போதும் பலன் சொல்லிடுவாரு. ரெண்டு பலன், ஒண்ணு வந்து இத பாடியாச்சு அப்படின்னா இந்த பதிகமே துன்பம் தரல் இல்லாத பதிகம் சொல்றாரு. அதனால அந்த பதிகத்தை பாடியாச்சுன்னா முதல்ல துயர் நீங்கும், ரெண்டாவது சிவகதி கிடைக்கும். அதான் பாச நீக்கம் சிவபேருன்னு சொல்லுவோம் இல்லையா. அதனால அந்த பதினோராம் சூத்திரத்துல சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் இதிலே அழகாக நிறைந்திருக்கிறது என்று பார்க்கின்றோம். ஆக இந்த அற்புத பதிகத்தை நாம் எல்லோரும் தினம்தோறும் பாராயணம் செய்தால் நமக்கு நன்மை என்பதை சொல்லி, வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா சித்சபேசா சிவ சிதம்பரம். இதுகாரும் இந்த சிந்தனைக்கு நமக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் என்னுடைய நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து அருமையான முறையிலே இதை ஒலிபரப்பிக் கொண்டிருக்கும் Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் செவிமடுத்துக் கொண்டிருக்கும் உங்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.